சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நேற்று உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது இடியினுடைய செயல்பாடுகளுக்கு இந்த பெயில் ஸ்டேஜில் பிணை வழங்குகிற போது இது ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய கடிவாளமாக ஈடிக்கு அமைந்திருக்கிறது. அந்த தீர்ப்பு செந்தில் பாலாஜியினுடைய, அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கிற்கு மிக தோதாக அமைந்திருக்கிறது. பகவான் பகவத் என்கின்ற ஒருவர் உச்ச நீதிமன்றத்திலே பிணை வேண்டி மனு தாக்கல் செய்கிறார். அதிலே உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் அபாய் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜ் ஆகிய நீதிபதிகள் அடங்கிய பெஞ்ச் இந்த பரபரப்பான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். பெயிலையும் அந்த பகவான் பகவத்துக்கு கொடுத்துள்ளார்கள். அது என்னன்னா, ஒரு சின்ன விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பிரிடிகேட் அஃபென்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு, மூல வழக்கு. இடி எப்ப ஒரு கேஸுக்குள்ள நுழைய முடியும், இசிஐஆர் அந்த எஃப்ஐஆரை எப்ப ஃபைல் பண்ண முடியும் அப்படின்னா, இந்த பிரிடிகேட் அஃபென்ஸில் கோடிக்கணக்கான ரூபாய்கள் சம்பாதிக்கப்பட்டு அந்த தொகை இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் பிரகாரம், இந்த Prevention of Money Laundering Act 2002 இருக்கு பார்த்தீங்களா, அது பிரகாரம் அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்க வேண்டும். இந்த சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் என்பது நாட்டினுடைய இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையிலே அந்த பணம் உபயோகப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கின்ற வகையிலே அந்த பணம் உபயோகப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். இதுதான் அந்த பிஎம்எல்ஏவினுடைய நோக்கம். இப்ப இந்த கம்ப்ளைண்ட் பதிவு செய்து பிஎம்எல்ஏ ஒரு வழக்கில், ஏற்கனவே இருக்கிற ஒரு வழக்கில், அது சிபிஐயா இருந்தாலும் சரி, சிபிசிஐடியா இருந்தாலும் சரி, அல்லது மத்திய குற்றப்பிரிவு, அதாவது Vigilance Act, Directorate of Vigilance DVA, இது போன்ற ஒரு புலனாய்வு அமைப்புகள் ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சிருந்தது அப்படின்னா அதுக்குள்ள இந்த இடி எப்ப நுழையலாம்? இந்த கம்ப்ளைண்ட்ல இருக்கு பார்த்தீங்களா, இந்த கம்ப்ளைண்ட்ல முதல்ல என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, அந்த ப்ரிடிக்டிவ் அஃபென்ஸ் எது எது அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கிறதோ, PMLA ஆக்டில் எது எது அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த வழக்குகள் வந்து இந்த PMLA வழக்கில் வந்து அதில் ஈடுபட்டுள்ள பணம் இந்த ப்ராசீட்ஸ் ஆஃப் கிரைம் என்று சொல்லுவார்கள், இந்த இடி வழக்கில் ஜெனரேட் ஆகியிருக்கணும். அப்படி அந்த பணம் தான் இந்த பணம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபேக்சுவல் அசர்சன், ஃபேக்சுவல் அசர்சன்னா ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு உண்மை சம்பவத்தை ஈவன் கம்ப்ளைண்ட்லேயே சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ல சொல்லலைன்னா பெயில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பகவான் பகவத்துக்கு பெயில் கொடுத்துட்றாங்க. இப்போ இது வரைக்கும் வந்து பிரிவு 45 PMLA என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ட்வின் கண்டிஷன் இருக்கு. அந்த ட்வின் கண்டிஷன் என்னன்னா, நீதிபதி இவர் குற்றம் செய்திருக்க மாட்டார் என்று நம்ப வேண்டும், இவர் இனிமேல் இந்த மாதிரி குற்றங்களில் ஈடுபட மாட்டார் என்று நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டும். இந்த ட்வின் கண்டிஷனை கம்ப்ளை பண்ணாதான் பெயில் வழங்க முடியும் என்று ரொம்ப கடுமையான ஒரு நிபந்தனைகள் இருந்தது. இப்போ இந்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கம்ப்ளைண்ட்லேயே அந்த ஃபேக்சுவல் அசர்சன், இந்த பணம் வந்து இந்த இடி வழக்கில் வந்து ஜெனரேட் ஆயிருக்கணும், இந்த குற்றம் வந்து அந்த இடி வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த தொகை வந்து ரெண்டும் ஒன்றா இருக்கணும், அந்த அஃபென்ஸில் அந்த தொகை ஜெனரேட் ஆயிருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதை கம்ப்ளைண்ட்ல தெளிவாக சொல்லணும். அப்படி சொல்லலை அப்படின்னா பெயில் கொடுக்கலாம் அப்படின்னு இப்போ ஒரு நிபந்தனையை தளர்த்தி இருக்கிறது. இது வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய அந்த பெயில் அப்ளிகேஷன் போட்டிருக்கார் இல்லையா, அதுக்கு வந்து ரொம்ப தோதா இருக்கும். அவர் விடுதலையாவதற்கு, பெயிலில் விடுதலையாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.